வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசியும் துலாம் லக்னமும் சேர்ந்தவர்கள் இயல்பில் சமூகத்தில் அனைவராலும் விரும்பப்படும் தன்மையுடன் இருப்பார்கள். இவர்களின் குணநலன்களில் நாகரிகம், பேச்சுத்திறன், சாந்தம் மற்றும் அழகுணர்வு அதிகமாக காணப்படும். அவர்கள் எதையும் சமநிலையுடன் சிந்திப்பார்கள். thulaam laknam இவர்களுக்கு நீதி உணர்வையும் நடுநிலையையும் அளிக்க, Mithunam rasi அறிவுத்திறனையும் பேச்சுத்திறனையும் வழங்குகிறது. ஒரே நேரத்தில் பல காரியங்களை முன்னெடுக்க விரும்புவார்கள்.
இவர்களின் சிந்தனை நுணுக்கமாக இருக்கும். அதனால் எந்த விஷயத்தையும் அலட்சியமாக நடத்த மாட்டார்கள். உறவுகள் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் பங்காற்றும். குடும்பத்தில் இவர்களின் பங்கு ஒற்றுமையும் அமைதியையும் பேணும் வகையில் இருக்கும். குடும்பத்தில் யாரிடமும் வேறுபாடு காட்ட மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் சமமான அன்பும் பராமரிப்பும் கொடுப்பார்கள். குடும்பத்தில் பிரச்சினைகள் வந்தாலும் நடுநிலையுடன் தீர்வு காண்பார்கள். பெற்றோருக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பார்கள். சகோதரர்களுடன் நல்ல பந்தம் இருக்கும். அவர்களுக்காக பல தியாகங்களை செய்ய முன்வருவார்கள். குடும்பத்தில் இவர்களின் கருத்து முக்கியத்துவம் பெறும். சமநிலையுடன் பேசும் இவர்களின் இயல்பு காரணமாக அனைவரும் இவர்களை நம்புவர். குடும்ப மகிழ்ச்சி இவர்களுக்கு வாழ்க்கை முழுதும் பெரும் பலமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு அதிக புரிதலும் அன்பும் கொண்ட துணைவர் கிடைப்பார். துணைவருடன் நல்ல உரையாடலும் மனநிலை ஒற்றுமையும் இருக்கும். எதையும் சாந்தமாக பேசி தீர்க்கும் குணம் இருப்பதால் உறவில் நீண்ட கால அமைதி நிலவும். தம்பதியரிடையே ஒருவருக்கொருவர் மரியாதை அதிகம் இருக்கும். சில நேரங்களில் அதிக சிந்தனை காரணமாக சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அவை விரைவில் சரியாகிவிடும். குடும்ப வாழ்க்கையில் அழகு, நாகரிகம் மற்றும் சமநிலை நிறைந்திருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் துணைவரின் முன்னேற்றத்திற்கும் அதிக அக்கறை காட்டுவார்கள். வணிகத்தில் இவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. தொடர்புகள் மூலம் அதிக முன்னேற்றம் அடைவார்கள். வணிகத்தில் கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டாலும் பிரச்சினை வராது. ஏனெனில் சமநிலையுடன் செயல்படுவார்கள். வாடிக்கையாளர்களின் மனதை கவரும் தன்மை இவர்களுக்கு உண்டு. கலை, அழகு சாதன பொருட்கள், உடைத்துறை, சட்டம், இசை, ஊடகம், கல்வி போன்ற துறைகளில் வணிகம் செய்வதற்கு மிகுந்த சாதகமான நிலையுண்டு. வணிகத்தில் பிரச்சினைகள் வந்தாலும் பேச்சுத் திறனால் அதை தீர்த்துக் கொள்வார்கள். லாபமும் இழப்பும் சமநிலையுடன் இருக்கும். வெற்றிக்காக அதிக பொறுமையும் முயற்சியும் தேவைப்படும். வேலை வாழ்க்கையில் இவர்களின் சமூக திறமை பெரும் பலமாக அமையும். சக ஊழியர்களுடனும் மேலதிகாரிகளுடனும் நல்ல உறவை பேணுவார்கள். இவர்களின் பணியாற்றும் விதம் கவர்ச்சிகரமாக இருக்கும். கலைத்துறைகள், சட்டம், வணிக ஆலோசனை, அரசாங்க வேலை, ஊடகம், கல்வி போன்ற துறைகளில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். அவர்கள் சாந்தமாகவும் நாகரிகமாகவும் செயல்படுவதால் மேலதிகாரிகள் விரைவில் கவனிப்பார்கள். வேலை இடத்தில் பிரச்சினைகள் வந்தாலும் பேச்சுத்திறனால் அதை கையாளுவார்கள். போட்டியாளர்களை கூட நண்பர்களாக மாற்றும் தன்மை இவர்களுக்கு உண்டு. மெதுவாக ஆனால் நிலையான முன்னேற்றம் இவர்களுக்கு உறுதி. நிதியில் இவர்களுக்கு மிதமான அதிர்ஷ்டம் இருக்கும். ஒரே நேரத்தில் அதிகம் சம்பாதிக்க இயலாது.
ஆனால் சாந்தமாகவும் திட்டமிட்டும் வளர்ச்சி அடைவார்கள். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதில் சற்று சிரமம் இருக்கும். ஏனெனில் அழகு, ஆடை, வசதிகள் ஆகியவற்றில் விருப்பம் அதிகம். ஆனால் சேமிப்பை முறையாகச் செய்வார்கள். நிலம், வீடு போன்ற சொத்துகளில் முதலீடு செய்வது இவர்களுக்கு நல்ல பலன் தரும். வணிகம் மூலம் அல்லது கூட்டுத் தொழில்கள் மூலம் நல்ல வருவாய் கிடைக்கும். திடீர் நிதிச் சிரமங்கள் வந்தாலும் அதிலிருந்து விரைவில் மீண்டு வருவார்கள். குடும்ப நலனுக்காக பணத்தை திறம்பட செலவழிப்பார்கள். உடல் நலத்தில் இவர்களுக்கு பொதுவாக நல்ல நிலை காணப்படும். ஆனால் சில நேரங்களில் மன அழுத்தம், சோர்வு, சுவாச பிரச்சினைகள், நரம்பு தொடர்பான சிக்கல்கள் வரலாம். ஆரோக்கியமாக இருக்க இயற்கை முறைகள், யோகா, தியானம் ஆகியவற்றை மேற்கொள்வது இவர்களுக்கு சிறந்த பலன் தரும். உணவில் ஒழுங்கின்மை இருந்தால் உடல் எடை அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் கவனம் செலுத்தினால் நீண்ட ஆயுள் பெறுவார்கள். மருத்துவத்தில் புதுமையான முறைகளை சோதிக்க விரும்புவார்கள். சிறிய உடல் பிரச்சினைகளையும் கவனிக்காமல் விடமாட்டார்கள். தங்களது உடல்நலம் மட்டுமின்றி குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க ஆர்வமாக இருப்பார்கள். பிள்ளைகள் இவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பெருமையும் தருவார்கள். பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றி ஒழுங்காக வளர்வார்கள். பிள்ளைகளின் கலைத்திறன்கள் வெளிப்படும். ஏனெனில் துலாம் லக்னம் அழகியையும் கலைத்தையும் அதிகரிக்கும். பெற்றோரின் பேச்சுத்திறனும் நாகரிகமும் பிள்ளைகளில் பிரதிபலிக்கும். பிள்ளைகள் சமூகத்தில் நல்ல பெயர் பெறுவார்கள். சில சமயம் அதிக சுதந்திரம் வேண்டுமென விரும்புவதால் கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். ஆனால் அன்பும் புரிதலும் காரணமாக உறவு நிலைத்திருக்கும். பிள்ளைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். பயணங்களில் இவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். கல்வி, வேலை, வணிகம், ஆன்மீகம் போன்ற காரணங்களுக்காக பயணம் செய்வார்கள். பயணங்களில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களின் பேச்சுத்திறன் பயணங்களில் கூட அவர்களுக்கு பல நன்மைகளை தரும். சுகமான பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய இடம் பெறும். சில நேரங்களில் பயணங்களில் சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அதனால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். தூர பயணங்கள் இவர்களின் தொழில் முன்னேற்றத்திலும் வாழ்க்கை மாற்றங்களிலும் பங்காற்றும். பயணங்கள் இவர்களின் சிந்தனை உலகை விரிவாக்கும். முடிவாக Mithunam rasi மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் நாகரிகம், பேச்சுத்திறன், சமநிலை மற்றும் அறிவாற்றல் ஆகியவற்றால் தனித்துவமானவர்களாக விளங்குவார்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் அதிகம் இருக்கும்.
வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கையில் தொடர்புகள், பேச்சுத்திறன் மூலம் முன்னேற்றம் காண்பார்கள். நிதியில் சில சவால்கள் இருந்தாலும் அதை சமநிலையுடன் கையாளுவார்கள். உடல் நலத்தில் சிறு பிரச்சினைகள் இருந்தாலும் கவனிப்பால் நீண்ட ஆயுள் வாழ்வார்கள். பிள்ளைகள் இவர்களின் பெருமையாக இருப்பார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் தரும். வாழ்க்கை முழுவதும் சமநிலை மற்றும் நாகரிகம் இவர்களை வழிநடத்தும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.